ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா கோடு வேர்டு மூலமாக நேற்று வந்து பயங்கரமாக வந்து உடச்சி விட்டாங்க நம்ம அர்ச்சனாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாங்க. ஸோ ஜோவிகா கூட இந்த அளவுக்கு ஓப்பனாக சொல்லலை. பட் ஜோவிகா வந்து எல்லா விஷயம் சொல்லும் போது பிக் பாஸ் வந்து எதுவுமே சொல்லலை. பட் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அதை விட மேலே சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து மாயாக்கு பிரதீப் RED CARD கொடுத்தது தவறாக போயிருக்கு அப்படிங்கிற செய்தி கிடைத்து விட்டது. ஸோ அவங்க பதத்தட்டு இருக்காங்க. விஷ்ணு வந்து செம்ம ஷாக் ஆகிறான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். So Pradeep Antony red card கொடுத்தது எனக்கு ஐம்பது பர்சன்ட் தான் ஓகே ஹோப் இருக்குது, மிச்சம் ஐம்பது பர்சன்ட் அவங்க பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல, எனக்கு டவுட்டாக இருக்குது, நான் அந்த கேர்ள்ஸ் சொல்கிறது தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி பிராவோ நேற்று நைட் ஒரு குண்டு தூக்கி போட்டார். அதை நான் காலைல வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சரியா? அதுக்கடுத்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகிட்டே இருக்குது. எல்லாரும் வந்து ஈஸியாக கடந்து போக முடியாது. பூர்ணிமா சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நாள் புரியும், ஒரு நாள் பூ பூக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பூ பூத்துச்சுன்னா நான் போய் நசுக்கி காலை வச்சு மிதிச்சு விட்ருவேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது நான் மட்டும் இல்லை, எல்லாரும் போய் கிழிச்சிருவாங்கன்னு வைங்க. பட் இருந்தாலும் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு எவ்வளோ தூரம் வந்து இந்த புள்ளி கேங் வந்து பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரில. கேவலமான கேடுகட்ட கேங்கு தான், ஒரு அக்செப்டன்ஸே கிடையாது. இன்றைக்கி காலையில் ஆரம்பிக்குது. மாயா பூர்ணிமா உட்காந்துட்டு இருக்காங்க. ரவீனா இருக்கப்ப பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மாயா கிட்ட பூர்ணிமா சொல்கிறாங்க, இந்த மாதிரி வெளியே நம்ம வந்து போராட வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற ப்ரோ அப்படின்றாங்க. ஆமாங்க, பட் நம்ம பக்கம் தான் நியாயம் இருக்குது, கரெக்ட் இருக்குது. ஆனால் வெளியே போய் சில விஷயங்கள் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ரெடியாக இருங்க அப்படின்னோடனே என்னடி பயமுறுத்துற அப்படின்றாங்க மாயா. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. வார்னிங் கொடுத்தாச்சு. சரியா? இது என்னமோ எங்களுக்கு தெரியாத மாதிரியும், அதாவது பிரதீப் இவ்வளோ சப்போர்ட் இருக்கா அப்படிங்கிறது தெரியாத மாதிரியும், ஏங்க எல்லாம் தெரிஞ்சுதான் அனுப்புனீங்க, பிரதீப் இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, நின்னா வின்னர் ஆயிடுவான் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நீங்கள் வந்து ரெட் கார்டை கொடுத்து அனுப்புனீங்க. இல்லாட்டி கொடுத்துருப்பீங்களா? என்ன நடிப்பு நடிக்கிறாள் பாருங்க, ஆ அப்படியா அப்படின்ற மாயா, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து ரவீனா, விஷ்ணு மற்றும் மணி மூன்று பேர் உட்காந்து பேசும் பொழுது ரவீனா உடச்சிட்டாங்கங்க. என்னடா இது, இந்த பொண்ணு இவ்வளோ ப்ரூட்டல் பண்ணுமா அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. விஷ்ணு கேட்குறாரு, வெளியே எப்படி சப்போர்ட் எப்படி இருக்குன்னு கேட்டோடனே, வெளியே நெகட்டிவ் நிறையா இருக்குது அப்படின்ட்டாங்க. என்னது அப்படின்றாங்க தூக்குவாரி போட்டு. ஆமாம் சரி, பிரதீப்புக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, அதுதான் அவனுக்கு பயங்கர சப்போர்ட் பிரதீப்புக்கு வெளியே, நம்ம நினைக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது, நம்ம நினச்சது ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்குன்னு நினச்சோம், ஆனால் அவனுக்கு அவ்வளோ சப்போர்ட், இந்த சீசனே அவன் தான் அப்படின்ற மாதிரி பட்டுன்னு உடச்சிட்டாங்க.
நேற்று எப்படி அர்ச்சனா கிட்ட வந்து உங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி உடைச்சாங்க தெரியுமா? நீங்கள் தான் முதல் இடத்துல இருக்கீங்க அப்படின்றது சொல்லிட்டாங்க அவங்க. உங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு வந்து நீங்கள் அழுதா வெளியே மக்கள் அழுகுறாங்க அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து சொல்லிட்டாங்க. உடனே விஷ்ணு கேட்குறாரு, அப்படியா அப்படியா போச்சு, வேறு மாதிரியா போச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம நினச்சிருக்கோம், ஆனால் நம்ம பக்கம் வந்து பாயிண்ட்ஸ் இருந்தாலும் அதை நம்ம வெளியே போய் இப்போ தான் பார்க்கணும், போய் கிளாரிட்டி கொடுக்கணும். பட் அவனுக்கு சப்போர்ட் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அந்த RED CARD இஷ்யூ வந்து பயங்கரமாக வைரலாக இருக்குது அப்படின்றதையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே ஷாக் ஆகிறாங்க விஷ்ணுலாம், பதட்டமாக வரான். அப்படியா, நான் அப்படி நினைக்கவே இல்லையே அப்படின்றான். மணிக்கு ஒரு பயம் வந்துடுச்சு, ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரவீனா கிட்ட போய் பேசாமல் இரு, இதுமாரிலாம் வெளியே அங்கே போய் எதுவும் பேசிகிட்டு இருக்காத, அப்புறம் வெளியே போக சொல்லிட்டா என்ன பண்ணுவேன், பேசாமல் இரு, வாயை மூடு அப்படின்ட்டான். உடனே இல்லை இல்லை நான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ரவீனாவும் பூர்ணிமாவும் சொல்கிற விஷயம் ஓகே, பட் நம்ம தவறான ஒரு இதில் போயிருக்குன்றாங்க. என்ன தவறாக போயிருக்கு புரியல. நீங்கள் தான் தவறாக சொல்லியிருக்கீங்க. ஒரு கெட்ட வார்த்தையை உமன் சேஃப்டின்னு சொன்னது நீங்கள் தான். அது எப்படி மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க சொல்கிறீங்க? எனக்கு அந்த பாயிண்ட்டு தான் வந்து விளங்க மாட்டேங்குது. அவங்க சொல்கிறாங்க அது தப்பாக வெளியே போயிருக்கு, அது வேறு மாதிரி போயிடுச்சு, ஆனால் அவனுக்கு சப்போர்ட் பயங்கரமாக இருக்குது, நமக்குலாம் பயங்கர ஹேட்டர்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா மூஞ்சும் மாறிடுச்சு. அப்படி சொன்னோன்னே மணி விஷ்ணுலாம் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. நான் தான் கேட்குறேன், நீ வெளியே வாங்கடா, இது ஒரு பெரிய பஞ்சாயத்து போகும் போல தெரியுது. ஆஃப்டர் பிக் பாஸ் இல்லை பயங்கரமாக போகும் தள்ளி பயங்கரமாக. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thanks for support.